ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logi channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு ஈரோடு மாவட்டம் பத்தொன்பது ரோடு மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா ரெண்டு போர்ஷன்ஸ் இருக்குங்க. நல்ல விஐபி ஏரியாவில் அமைந்துள்ளதுங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. நல்ல வாடகை வரும்படியான வீடு தாங்க இது. மொத்தம் பார்த்திங்கன்னா எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. அதில் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டியிருக்காங்க. பெட்ரூம் இருக்குங்க, ஹால் இருக்குங்க, கிச்சன் தனியாக அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. முன்னாடி பார்க்கிங்கும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. இபி அவைலபிள் இருக்குங்க. வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குங்க. இந்த வீட்டுக்கு அவங்க இடத்திற்கு மட்டுமான அமௌண்ட்டு மட்டுமே கேட்குறாங்க. கட்டிடத்திற்கு விலை மதிப்பே சொல்லலைங்க. நல்ல மெயினான விஐபி ஏரியாவில் அமைந்துள்ளதுங்க. புதுசாக நீங்கள் வீடு கட்டி குடியேறதுக்கு மிகச்சிறந்த லொக்கேஷன் தாங்க இது. இந்த வீட்டோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.